யாழ்ப்பாணம் கந்தரோடையை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் Canada இன்னிங்சிஃப்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratneswary Nadesalingam அவர்கள் 27/3/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மார்க்கண்டு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடேசலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற பூமணி, பாலசுப்ரமணியம், சுவாமிநாதன், கதிரமலை ஆகியோரது அன்பு சகோதரியும், ரஞ்சனா, நந்தகுமார், ரஜிதா, சுரேஷ்குமார், சிவகுமார் ஆகியோரது அன்பு தாயாரும், சுமதீஸ்வரன், சத்தியவாணி, தயாளினி, ஆரதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், நவீனா, நவீன், மிதுஸ், ஹேசிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.